சட்டமா அதிபருக்கு சேவை நீடிப்பு இல்லை, ஜனாதிபதியின் முடிவை தூக்கி கடாசியது அரசியலமைப்பு பேரவை என்பது பிரதான செய்தி. இன்றைய லங்காதீப மற்றும் அத பத்திரிகையிலும் அது தொடர்பான செய்திகள் தான் பிரதானமான முக்கியமான செய்தியாக இருப்பதை காணலாம். நீதிபதி சேவா திகுவ ஜனபதி நிர்தேசிய விவஸ்தா சபாவின் இவத்தட்ட என்பது அந்த செய்தியாக இருக்கிறது. அதே போல இன்றைய நீதிபதிக்கு காலைய தீர்க்க கிரியமே யோஜனாவ பரதி என்பது இன்றைய தினம் அத பத்திரிகையினுடைய பிரதான தலைப்பு செய்தியாகவும் இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக. நேற்று தினம் இந்த விவகாரம் தொடர்பாக அரசியலமைப்பு சபை கூடி இது தொடர்பான வாக்கெடுப்பு நடத்திய விடயங்கள் முக்கியமாக இருப்பதை காணலாம். சட்டமா அதிபர் சஞ்சய் ராஜரத்னத்தினுடைய சேவை காலத்தை 6 மாதங்கள் நீடிக்க ஜனாதிபதி ரணில் மேற்கொண்ட நடவடிக்கைக்கு அனுமதி வழங்காமல் நிராகரித்து விட்டது அரசியலமைப்பு பேரவை. அரசியலமைப்பு பேரவையின் கூட்டம் நேற்று சபாநாயகர் தலைமையில் பாராளுமன்ற கட்டிட தொகுதியில் நடைபெற்றது. அதன் போது ஜனாதிபதியின் மேற்படி சிபாரிசு செய்யப்பட்ட அதே சமயம் அதற்கு தொடர்பில் வாக்கெடுப்பும் இடம்பெற்ற விடயங்கள் முக்கியமாக இருப்பதை நாங்கள் காணலாம். எனவே இந்த ஜனாதிபதியின் தீர்மானத்துக்கு எதிராக கையுயர்த்திய அரசியலமைப்பு உறுப்பினர்கள் ஐவர் சட்டமா அதிபரின் சேவை நீடிப்புக்கு எதிர்ப்பை நேற்றைய தினம் வெளியிட்ட விடயங்கள் முக்கியமாக இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணலாம். 3 உறுப்பினர்கள் மட்டும் ஜனாதிபதிக்கு ஆதரவாக வாக்களித்திருக்கிறார்கள். இதனை அடுத்து அரசியலமைப்பு பேரவையின் இந்த முடிவை ஜனாதிபதிக்கு எழுத்து மூலம் அறிவிக்க முடிவானது. சட்டமா அதிபர் சஞ்சய் ராஜரத்னத்தினுடைய பதவிக்காலம் எதிர்வரும் 26ஆம் தேதியோடு நிறைவுக்கு வரும் நிலையில் அவரது பதவிக்காலத்தை எதிர்வரும் டிசம்பர் மாதம் 31ஆம் தேதி வரை நீடிக்குமாறு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அரசியலமைப்பு பேரவையில் பரிந்துரை முன்வைத்திருந்தார். எனவே அரசியலமைப்பு பேரவையினுடைய 41வது உறுப்புரையின் பிரகாரம் உயர் பதவி நியமனங்களுக்காக முன்வைக்கப்படும் பரிந்துரைகளை அனுமதித்தல் அல்லது மீளாய்வு செய்தல் அரசியலமைப்பு பேரவையினுடைய பொறுப்பாக இருக்கிறது. பதவிக்காலத்தை நீடிப்பது அனுமதிப்பதும் அல்லது ஆராய்வதும் பேரவையினுடைய பொறுப்பு அல்ல என்ற விடயம் இங்கு ஆராயப்பட்டது. எனவே இதற்கமைய பேரவையினுடைய ஒருமித்த தீர்மானத்துக்கு அமைய சட்டமா அதிபர் சஞ்சய் ராஜரத்னனுடைய பதவி காலத்தை மேலும் 6 மாதங்களுக்கு நீடிக்குமாறு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க முன்வைத்த பரிந்துரையை அரசியலமைப்பு பேரவை நிராகரித்திருக்கிறது என்பதும் முக்கியமான விடயமாக இருப்பது காலம். நேற்றைய தினம் பாராளுமன்றத்திலும் இந்த விவகாரம் தொடர்பாக பேசப்பட்டது. எனவே பேராசிரியர் GL Peiris கருத்துக்களை முன்வைக்கும் போது இதுவரைக்கும் நாட்டில் 47 சட்டமா அதிபர்கள் பதவி வகித்திருக்கிறார்கள். 48வது சட்டமா அதிபர் தான் சஞ்சய் ராஜரத்னம் அவர்கள். எனவே எந்த சட்டமா அதிபருடைய பதவிக்காலத்தையும் ஒரு நாளேனும் நீடிப்பதற்கு யாரும் நடவடிக்கை எடுக்கவில்லை. அவ்வாறு இருக்க இந்த சுயாதீனமான இந்த நடவடிக்கையினை குழப்புவதற்கு ஜனாதிபதி முன்வரக்கூடாது. இது தனிநபர் தொடர்பான ஒரு கோரிக்கை அல்ல, இது பொதுவான ஒரு கோரிக்கை என்பதாக நேற்று தினம் பாராளுமன்றத்திலும் இந்த சட்டமா அதிபருடைய சேவை நீடிப்பு தொடர்பான ஜனாதிபதியினுடைய யோசனைக்கு எதிர்ப்பு வெளியிடப்பட்ட விடயங்கள் முக்கியமாக இருப்பதை காணலாம். எனவே இப்போது அரசியலமைப்பு பேரவை அவருடைய நியமனத்தை எதிர்த்திருக்கிறது என்பதுதான் முக்கியமான செய்தியாக இடம்பெடுத்திருப்பதை காணலாம்.